டைம் பண்ணுங்கள். மூக்கு அப்படி லாங்கில் கை உயருங்க. ஒன் இது பண்ணுங்கள். எவ்வளோ முடியுதுன்னு பார்ப்போம். இப்போ முடிச்ச வர்மா போன பிறகு திருப்பி அப்படி எடுப்பேன். One two three four five six. சரி, ஓகே. எவ்வளோ தூரம் கை மேலே தூக்கணும் போடுங்க. ஒன், அவ்வளோதான் முடியுது.
அவ்வளோதான்.
அவ்வளோ இதுக்கு மேலே தூக்க முடியலல்ல.
ஆ
சரி, வர்மா பண்ண தூக்குங்க, பின்னால் வரல கை.
பேக் சைடு வரலாம்.
சரி, டூ த்ரீ ஃபோர் ஃபைவ். இப்போ ரெண்டு கை சேர்த்துங்க. நல்லா பிடிச்சிங்க. இப்படி ரெண்டு, ஆ அப்படி பிடிச்சிங்க.
ஓகே.
அங்கே பிடிச்ச மாதிரி. ஆ ஹாய், நல்லா தூக்குங்க. Up down up down up down up.
ah ah
நல்லா இன்னும் தூக்கு. ஆ டவுன் அப் டவுன். இப்போ ஒரு கை தூக்குங்க. முதல்ல இப்படி சைடாக போணுச்சு, இப்போ எங்கே போகுதுன்னு பார்ப்போம். தூக்குங்க. வா, அப், வெரி குட். ஆ அப். ம், எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க. ஏ இப்போ தூக்கும்போது என்ன பண்ண, இப்படி சைடாக போணுச்சுல வலி இருக்கும். அது போக போக ஃப்ரீ ஆகிடும்.
ம இல்ல மருந்து மாத்திரை.
ஆ இப்போ ஆமாம் தருவேன், இப்போ தருவேன். அப் பாதி மேலே வரல, இப்படி தான் போனார்.
ஆ
ஆ எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க?
ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும்.
மூணு நாலு மாதம் கை தூக்க முடியல. ஆ ஆ அது சும் அதெல்லாமா அது அந்த நரம்பு சரி பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
எம்ஆர்ஐ எல்லாம் எடுங்க அப்படி இப்படின்னாங்க. அதுதான் சார். ஆ
இப்போ ஃப்ரீயாக இருக்கும். இப்போ போக போக ரத்தம் ஒன்று ஃப்ரீயாச்சுன்னா அந்த பெயினும் வராது அவருக்கு, நல்லாயிடும்.
சரி.
தூக்குங்க. ஆ அப் டவுன், வெரி குட். ஆ சரி, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் அந்த ரெண்டு கையை பிடிச்சி ஃபுல்லாக பண்ண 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 ஃப்ரீ ஆகிட்டு வரும். ஓகேங்களா? ரைட்.